Hi Kallikkaatu Kuyil friends, happy morning to all. நீங்கள் வந்து என்னுடைய கீழே வீட்டு தோட்டத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க. அதுலேயும் வந்து பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்க பெரிய நெல்லி, நாட்டு பெரிய நெல்லி மரம் இருக்குது. இந்த பக்கம் வந்து கொய்யா மரம் இருக்குது. எழுந்தோன்னே வந்துட்டு என்னோடய ஆக்டிவிட்டீஸ் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ப்ரஷ் பண்ணோன்னே நான் தோட்டத்து பக்கம் வந்து எட்டி பார்த்துட்டு சரி செடிகள்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்பேங்க. இது வந்துட்டு நெல்லிக்காய், இதுக்கு பேர் தான் வளர்றதோ. இது வந்து எலுமிச்சை. எலுமிச்சை நல்லா காய்க்கணும் அப்படின்னா சன்லைட் வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. பொதுவாகவே வந்து செடிகளுக்கு வந்துட்டு சன்லைட் ரொம்ப அவசியம். இதில் பாருங்கள், அந்த எறும்பு இருக்குது பாருங்கள், சிவப்பு எறும்பு. அதுவே இலையை வந்து கூடு கட்டிட்டு ஜம்முன்னு வந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ கையை வைக்க முடியாது, ஏன்னா கடிச்சு விட்டாங்கன்னா தடிச்சுக்கும். கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன் இந்த எலுமிச்சையை. அந்த ப்ரூன் பண்ணோன்னு அந்த புதிய இலைகள் வந்திருக்கு பாருங்கள். அங்கே ஒரு எலுமிச்சங்காய் எனக்கு அந்த இடத்துல ஒன்று இருக்குது. அது அப்படியே வந்து காம்பவுண்டை தாண்டி சாஞ்சிருச்சு. ஸோ அதனால் காய் பறிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கமும் எனக்கு வந்து ஒரு மாதிரி சீத்தக்காடு இருக்கிறனால என்னால் வந்துட்டு பறிக்க முடியல. இங்கே பாருங்கள், பழுத்த எலுமிச்சை வந்து கொட்டி இருக்குது. நெல்லிக்காய்கள் வந்து நிறைய கொட்டி இருக்குது. ஏன்னா நெல்லிக்காய் ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால என்னால் ஏறி பறிக்க முடியல. அதனால் வந்து நான் பொறுக்கிப்பேன். நமக்கு தேவை நெல்லிக்காய்ப்பா. பறிச்சா என்ன, பொறுக்குனா என்ன. ஒரு நாள் பொறுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கீழே விழுந்து அடிபடுது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி காயமாயிட்டு நெல்லிக்காய்கள் வந்து வீணாக போயிடும். எலுமிச்சம் ஒரு எலுமிச்சம்பழம் வந்து விழுந்திருக்கு. சொட்டு நீர் பாசனம் தான் வந்து போட்டிருக்கேன் கீழே வந்து தோட்டத்துக்கு. இருங்க, ஒரு தட்டை எடுத்துகிட்டு வந்துடுறேன், கொசு பின்னி எடுக்குது. இங்கே ஒரு தொட்டி வச்சு நான் வந்து ஒரு ரோஜா செடி நட்டு வச்சேங்க. பிடுங்கி நட்டுறனால அது வந்து இப்போ தான் வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து துளிர்த்து வளர்றாங்க. இங்கே பாருங்கள், அழகாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ரோஜா செடியெல்லாம் நடும் பொழுது நிறைய பூக்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம பயோ ஃபர்டிலைசர் நல்லதாக கொடுக்கணும். காசு கொடுத்தெல்லாம் வாங்க தேவையில்லைங்க. நான் வந்துட்டு அரிசி கழனி தான் முத நாள் எடுத்து புளிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ரோஜா செடியை நடுறப்ப அந்த கிளைகளெல்லாம் கட் பண்ணி விட்டேன். சரி அதை தூக்கி எறிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாருங்கள், இந்த தொட்டியிலே குத்தி வச்சுருந்தேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே ஒன்று அஞ்சு. இப்போ அஞ்சு நாற்றுகள் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எனக்கு ஒரு மூணு நாற்றுகள் கன்ஃபார்ம். இங்கே பாருங்கள், இதில் வந்து பசுமை அப்படியே தான் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா துளிர்த்து வளர ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஒரு நாற்று ரெடி, ரெண்டாவது நாற்று ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நான் யோசிக்கிறப்ப தான் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல முளைப்பு தெரியுதா?
இப்போ மூணாவது நாற்று எனக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு தொட்டிக்கு வந்து நான் வந்து மாற்றணும். இப்போ இவங்க துளிர்த்து வளரக்கூடிய இந்த பன்னீர் ரோஜா செடியில் நிறைய பூக்கள் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பாஸ்பரஸ் ரிச் ஃபர்டிலைசர், அதாங்க அரிசி கழனி பயிரூக்கிய புளிக்க வச்சு நம்ம ஊற்றலாம். ஒரு நாள் புளிச்சதுனால நான் அப்படியே கொடுக்குறேங்க. நீங்கள் ஈக்குவலாக தண்ணி சேர்த்தும் வந்து கொடுக்கலாம். இங்கே பக்கத்தில் வந்து கருவேப்பிலை மரம் இருக்குது. ஏமா குட்டியூண்டு கண்ணை காமிச்சு என்னம்மா மரம் அப்படிங்கிற இந்த கருவேப்பிலை கன்று வேகமாக வளரணும் அப்படின்னா இந்த கீழ்ப்பகுதி இலைகளை நம்ம கிள்ளி விடணும்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நுனி இலைகளை வந்து கிள்ளாதீங்க, கீழ்ப்பகுதி இலைகளை கிள்ளி விட்டுட்டு நல்லா வேகமாக வளருவாங்க. கொஞ்சம் வளர்ந்த பிறகு இந்த நுனி இருக்கு இல்லைங்களா, அந்த நுனியை கிள்ளி கிள்ளி விட்டோம் அப்படின்னா, இல்லை கட் பண்ணி விடணும், கூர்மையான கத்திரிக்கோள் வச்சு கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அழகாக வந்துட்டு கிளச்சி வளர ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே எனக்கு நிறைய கருவேப்பிலை கன்று இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. இந்த பக்கம் வாழை இருக்குது. ஒரு வாழையை மட்டும் வச்சுட்டு மற்ற ரெண்டு வாழையை வெட்டி விட்டுலான்னு பார்க்குறேன். இங்கே வந்துட்டு மாங்கன்று இருக்குது. அது வந்து தப்பி முளைச்ச மாங்கன்று தான். இங்கே பக்கத்தில் அந்த வாழைக்கு பக்கத்தில் ஒரு ஹைப்ரிட் மாமரம் வாங்கி நட்டு வச்சேன். அதுதான் வந்து இது. அந்த சோப்பு எறும்பு இருக்குது பார்த்தீங்களா, நிறைய கூடு கட்டியிருக்கு. அதை காலி பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் வந்துட்டு தோட்டக்கலை அஃபீஷியல்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, தோட்டக்கலை ஆஃபீஸர்ஸ்கிட்ட கேட்குறப்ப அதனால் ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராதுமா அப்படிங்கவும் நான் விட்டுருக்கேன். சம்மரில் ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த பக்கம் கருவேப்பிலை இருக்குது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி சமையலுக்கு வேணுங்கிற கருவேப்பிலையை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து நிழல் அடிக்கிறதுனால இந்த வாழை மரத்தை வெட்டி விட போகிறேன். இப்போ வெட்டலை, சண்டேயில் தான் வெட்ட போகிறேன். இன்றைக்கி சமையலுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை உடச்சிக்கலாம். ஓகேவா? ஓகே. துளிர் துளி நல்லா துளிர்த்து வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். பரவாயில்ல, நமக்கு சமைக்க கருவேப்பிலை வேணும் இல்லையா? இங்கே பக்கத்தில் மருதாணி இருக்குது. இங்கே ஒரு பன்னீர் ரோஜா செடி இருக்குது. இதை இடத்த மாற்றணும். வாங்க, சூப்பராக சூரியன் வந்துட்டார். இங்கே பக்கத்தில் முருங்கை மரம் எவ்வளோ காய்களோடு இருக்குன்னு பாருங்கள். இங்கே துளசி இருக்குது. ப்ரஷ் பண்ணிட்டு காலையில் அந்த கருந்துளசியை ரெண்டு எடுத்து இப்படி எடுத்து பறித்து கழுவி சாப்பிட்டுட்டோன்னா நமக்கு சளி பிடிக்காது. இங்கே ஒரு கருவேப்பிலை, இது வேறு வெரைட்டி, நல்லா ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள் இலைகள். இந்த கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும்.
இங்கே பக்கத்தில் இது வந்து சீத்தாப்பழ மரம் வச்சுருக்கேன். இங்கே சீத்தாப்பழ மரம் இருக்குது. இங்கே வாங்க, தோட்டத்துக்கு தண்ணி போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து வாட்டர் ஆப்பிள். இவங்க எப்போ பூப்பாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் தான் பூக்க வைக்கணும். அரிசிகளின் பயிரை கூட மோர் கலந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த ஹைட்டு வந்துட்டாவே காய்கள் வர ஆரம்பிச்சிரும். இனிமேல் இவங்க பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள். சூப்பராக இருக்கு இல்லைங்களா? கூட்டி விட்ட தோட்டம்தான். இங்கிட்டு வந்து முருங்கைப்பூ கொட்டி கிடக்கு, அந்த பக்கம் நெல்லிக்காய் இலைகள் கொட்டி கிடக்கு. இங்கே வந்து ஜாதி பூ குறுஞ்செடியாக மாற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு நான் ஒரு சப்போட்டா மரம் நட்டு வச்சுருக்கேன். இங்க பாருங்க, சப்போட்டா மரம். ஒரு தொட்டாசு நீங்கள் இருக்குது, விளையாடுவோமா? சிக்கு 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 சிக்கு. வாவ், எவ்வளோ அழகாக சுருங்குறாங்க பாருங்க. சுருங்கிட்டாங்க. இங்கே பாருங்க, ஜாலியாக மார்னிங் கொஞ்சம் விளையாடலாம். இந்த இலையை பார்க்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் நெல்லிக்காய் வந்து விழுந்து கிடக்கு. விழுந்து ரெண்டு நாளாக பறிக்காதனால பொறுக்காததுனால அடிபட்டுருச்சு. இவ்வளோ நெல்லி இலைகள் கொட்டி கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் கூட்டி நம்ம உரமாக்கிடலாம். என்னப்பா வேலை முடியாதாட்டிருக்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீட்டு தோட்டம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது இல்லைங்களா? பிடிச்சிருந்தா குட்டியாக லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெல்லிக்காய்களை பொறுக்கிட்டு போய் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறேன். Thank you, have a good day.
Subscribe bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.